நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். நடுவு நிலைமை. செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவின்றி எச்சத்திற்கு ஏமாப்பு உடைத்து. விளக்கம்: நடுவு நிலைமை உடையவனின் சொல்வளம் அழிவில்லாமல் அவனுடைய வழியில் உள்ளாருக்கும் உறுதியான நன்மை தருவதாகும்.
வணக்கம். மூன் மீடியா செய்திகள். தொடரும் தலைப்புச் செய்திகள். பங்கு சந்தையில் அதிக லாபம். ஓய்வு பெற்ற பொறியாளரை ஏமாற்றி 1 கோடி மோசடி. மதுபான கடை வாலிபர் கொலையில் 3 பேர் கைது. மேலும் ஒருவரை தேடும் போலீசார். ஊர்காவல் படை காவலர்களுக்கு பணி ஆணை அமைச்சர் நமச்சிவாயம் வழங்கினார். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் மதுபான கடையில் மது அருந்தும் பொழுது ஏற்பட்ட தகராறில் ஆசாரியை வாலிபர்கள் அடித்து கொலை செய்த வழக்கில் 3 பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்த நிலையில் ஒருவரை தேடி வருகின்றனர். விழுப்புரம் மாவட்டம் இடையஞ்சாவடி பகுதியைச் சேர்ந்தவர் வினோத். ஆசாரியான இவர் கடந்த 3ஆம் தேதியன்று புதுச்சேரி எல்லையான ஆலங்குப்பம் பகுதியில் மதுபான கடையில் மது அருந்திய பொழுது அங்கு மது அருந்திக் கொண்டிருந்த 4 வாலிபர்களுடன் ஏற்பட்ட தகராறில் வினோத் அடித்துக் கொலை செய்யப்பட்டார். இதுகுறித்து தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தன்வந்திரி நகர் போலீசார் வினோத்தின் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்விற்காக ஜிப்மர் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
தொடர்ந்து கொலை வழக்கு பதிவு செய்து போலீசார் சிசிடிவி காட்சிகளுடன் விசாரணை செய்ததில் வினோத்தை கொலை செய்தது விழுப்புரம் மாவட்டம் துருவ பகுதியைச் சேர்ந்த கார்த்திக், சஞ்சய், ஹரி மற்றும் ஜான் என்கிற ஜானகிராமன் என தெரியவந்தது. தமிழக பகுதியில் பதுங்கியிருந்த கார்த்திக், சஞ்சய் மற்றும் ஜான் ஆகிய மூவரையும் கைது செய்து காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை செய்ததில் கூலி தொழிலாளியான அவர்கள் 4 பேரும் மது அருந்த எல்லை பகுதியில் உள்ள மதுபான விடுதிக்கு வந்தபொழுது நண்பர்களுக்குள் சண்டை போட்டுக்கொண்டு சத்தமாக பேசியுள்ளனர். அப்பொழுது அங்கு வந்த வினோத், வெளியே போய் சண்டை போடுங்க, இங்க ஏன் சத்தம் போடுறீங்க என கோபமாக கேட்டுள்ளார். இதில் வினோத்திற்கும் இந்த 4 பேர் கும்பலுக்கும் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதில் மது போதையில் இருந்த 4 பேரும் ஆத்திரமடைந்து வினோத்தை கையால் சரமாரியாக தாக்கியதில் அவரது தலையில் பலத்த அடிபட்டு அவர் உயிரிழந்தது தெரியவந்துள்ளது. மேலும் கைது செய்யப்பட்ட மூவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போலீசார் அவர்களை காலாப்பட் மத்திய சிறையில் அடைத்தனர். பாரத பிரதமர் நரேந்திர மோடி தேர்வுகளை பற்றி மாணவர்களுடன் கலந்துரையாடும் பரீக்ஷா பே சர்ச்சா 2026 நேரடி ஒளிபரப்பு நிகழ்ச்சி பள்ளி கல்வித்துறையின் சமக்ர சிக்ஷா இயக்கம் சார்பில் கம்பன் கலையரங்கத்தில் நடைபெற்றது. துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பாரத பிரதமர் மாணவர்களுடன் கலந்துரையாடும் நிகழ்ச்சியை கண்டுகளித்தார். நிகழ்ச்சியின் பொழுது பாரத பிரதமருடன் நேரடி கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் இந்த ஆண்டு பங்கு பெற்ற களித்தீர்த்தால் குப்பம் கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப் பள்ளி மாணவி கீர்த்தனா, கடந்த ஆண்டு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட காரைக்கால் காவேரி பப்ளிக் பள்ளி மாணவி கிருத்திகா சங்கர் இருவரையும் மேடைக்கு அழைத்து சிறப்பித்தனர். அதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகளை சந்தித்து தேர்வுகளை நம்பிக்கையோடு எதிர்கொள்ள வாழ்த்துக்களை தெரிவித்தார். நிகழ்ச்சியில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், கல்வி அமைச்சர் நமச்சிவாயம், கல்வித்துறை செயலர் கிருஷ்ணமோகன் உப்பு, இயக்குனர் சிவகுமார், இணை இயக்குனர் சிவகாமி, சமக்ர சிக்ஷா இயக்க பொறுப்பாளர் எழில் கல்பனா ஆகியோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் 50 படுக்கைகள் கொண்ட தீவிர சிகிச்சை பிரிவு கட்டிடம் கட்டுவதற்கான பணியை முதலமைச்சர் ரங்கசாமி பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி நகரப் பகுதியில் இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனை மற்றும் முதுநிலை பட்டதாரி நிறுவனத்தில் நாள்தோறும் 1000க்கும் மேற்பட்டோர் சிகிச்சைக்காக வருகின்றனர். இந்நிலையில் மருத்துவமனை வளாகத்தில் 50 படுக்கைகள் கொண்ட தீவிர சிகிச்சை பிரிவின் புதிய கட்டிடம் கட்டுவதற்கான பணி இன்று தொடங்கப்பட்டது. ரூபாய் 11.93 கோடியில் கட்டப்படும் இந்த பணிகளை முதலமைச்சர் ரங்கசாமி பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். விழாவில் பொதுப்பணித்துறை செயலர் முத்தம்மா, சுகாதாரத்துறை செயலர் சௌத்ரி முகமது யாசின், சுகாதாரத்துறை இயக்குனர் செவ்வேல், பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம் மற்றும் அதிகாரிகள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், LDBS பசார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
புதுச்சேரியில் ஊர்காவல் படையைச் சேர்ந்த 42 பேர் காவலர்களாக தேர்வு செய்யப்பட்டதற்கான பணி ஆணைகளை அவர்களுக்கு உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் வழங்கி பாராட்டினார். புதுச்சேரி காவல்துறையில் காலியாக உள்ள 207 காவலர் பணியிடங்களை நிரப்புவதற்காக கடந்த ஆண்டு ஜூலை 2ஆம் தேதியன்று அரசின் நிர்வாக அனுமதி பெறப்பட்டது. அதன்படி 148 காவலர் பணியிடங்கள் நேரடி தேர்வு மூலமாகவும், 49 காவலர் பணியிடங்கள் ஊர்காவல் படையினரை கொண்டும், 10 பணியிடங்கள் கருணை அடிப்படையிலும் பணியமர்த்த ஆணை பெறப்பட்டது. இதற்காக நேரடி தேர்விற்கு விண்ணப்பிக்க கடந்த ஆண்டு ஆகஸ்ட் 13ஆம் தேதி முதல் செப்டம்பர் 12ஆம் தேதி வரை விண்ணப்பங்கள் இணைய வழி மூலமாக பெறப்பட்டு அதில் தகுதி வாய்ந்த விண்ணப்பதாரர்களுக்கு உடல் தகுதி தேர்வு வெற்றிகரமாக நடந்து முடிந்துள்ளது. மேலும் வரும் 8ஆம் தேதி உடல் தகுதி தேர்வில் தகுதி பெற்றவர்களுக்கு எழுத்துத் தேர்வு நடைபெறவுள்ளது. இந்நிலையில் ஊர்காவல் படையிலிருந்து காவலராக பணியமர்த்த பணி மூப்பின் அடிப்படையில் தேர்வு செய்ய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. அதன்படி அவர்களிடம் விருப்ப கடிதம் பெறப்பட்டு சான்றிதழ்களும் சரிபார்க்கப்பட்டது. அவர்களின் நன்னடத்தை பரிசீலிக்கப்பட்டதில் 42 பேர் காவலர்களாக பணியமர்த்த தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். மீதமுள்ள 7 பேருக்கும் தேர்வு ஆய்வுக்குழு மூலமாக பரிசீலிக்கப்பட்டு பணி நியமன ஆணை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. இதில் தகுதி பெற்ற 42 ஊர்காவல் படையினருக்கு உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பணி நியமன ஆணைகளை வழங்கினார். இதற்கான நிகழ்ச்சி புதுச்சேரி காவல்துறை தலைமையகத்தில் நடைபெற்றது. உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு அனைவருக்கும் பணி ஆணை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி காவல்துறை டிஜிபி ஷாலினி சிங், டிஐஜி சத்யசுந்தரம் உட்பட காவல்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் ஓய்வு பெற்ற பொறியாளரிடம் பங்கு சந்தையில் அதிக லாபம் தருவதாக கூறி 1,14,00,000 முதலீடு செய்ய வைத்து ஏமாற்றிய மர்ம நபர்கள் குறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி மூலக்குளம் போஸ் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் சுந்தர வடிவேலு, ஓய்வு பெற்ற தொலைத்தொடர்பு துறை பொறியாளர். இவர் ஓய்வு பெற்று அதில் வந்த பணத்தை பங்கு சந்தையில் முதலீடு செய்வது தொடர்பாக ஆன்லைனில் தேடியுள்ளார். அப்பொழுது மர்ம நபர்கள் சிலர் தொடர்பு கொண்டு பங்கு சந்தையில் முதலீடு செய்வது குறித்து பல்வேறு ஆலோசனைகள் வழங்கியுள்ளனர்.
மேலும் வாட்ஸ்அப் குரூப்பில் ஒன்றில் சுந்தர வடிவேலுவை இணைத்துள்ளனர். தொடர்ந்து அந்த குழுவில் இருந்தவர்கள் தங்கள் முதலீடு செய்யும் பணத்திற்கு அதிக லாபம் கிடைப்பதாக பதிவிட்டுள்ளனர். இதனை முழுமையாக நம்பிய சுந்தர வடிவேலு மர்ம நபர்கள் தெரிவித்த பங்கு சந்தை ட்ரேடிங் லிங்கில் பல்வேறு தவணைகளாக 1,14,75,000 முதலீடு செய்துள்ளார். இந்நிலையில் அவர் முதலீடு செய்த பணத்திற்கு பல கோடி ரூபாய் லாபம் வந்துள்ளதாக அவரது கணக்கில் காட்டியுள்ளது. இதையடுத்து அந்த பணத்தை எடுக்க முயன்ற பொழுது பணம் இல்லை என வங்கி கணக்கில் காண்பித்துள்ளது. இதனையடுத்து அந்த மர்ம நபர்கள் எண்ணிற்கு தொடர்பு கொண்ட பொழுது லாப பணத்தை எடுக்க கூடுதல் பணம் செலுத்தும்படி கூறியுள்ளனர். அப்பொழுதுதான் தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த சுந்தர வடிவேலு இதுகுறித்து புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து மோசடியில் ஈடுபட்ட மர்ம நபர்கள் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். காரைக்கால் அடுத்த அம்புகரத்தூரில் அமைந்துள்ள ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலயத்தில் தை மாதம் கடைவெள்ளியை முன்னிட்டு திருவிளக்கு பூஜையில் ஆயிரக்கணக்கான பெண்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அடுத்த அம்பகரத்தூரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு பத்ரகாளியம்மன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் தை மாதம் கடைசி வெள்ளிக்கிழமையன்று மகாலட்சுமி பூஜை எனும் திருவிளக்கு பூஜை நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு தை கடைசி வெள்ளியான இன்று நடைபெற்ற 1008 திருவிளக்கு பூஜையில் காரைக்கால் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு குத்துவிளக்கை அம்மனாக பாவித்து சிறப்பு பூஜை அர்ச்சனை செய்து அருள்மிகு பத்ரகாளி அம்மனை வழிபட்டனர். 1008 விளக்கு பூஜையை முன்னிட்டு ஸ்ரீ பத்ரகாளி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். விழாவில் ஆலய அறங்காவலர் குழு நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ பத்ரகாளி அம்மனை தரிசித்து அருள் பெற்றனர்.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், LDBS பஜார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
காரைக்காலில் மாணவர்களுக்கான நன்னெறி விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. காரைக்கால் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை, சிறார் நீதி குழுமம் மற்றும் காரைக்கால் அம்மையார் லயன்ஸ் சங்கம் ஆகிய அமைப்புகள் இணைந்து காரைக்கால் பாலிடெக்னிக் கல்லூரியில் மாணவர்களுக்கான சிறப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நடத்தியது. ஒழுக்கம் விழுப்பம் தரும் என்ற கருப்பொருளில் இந்நிகழ்வு நடைபெற்றது. காரைக்கால் அம்மையார் லயன்ஸ் சங்க தலைவர் அறிவழகன் தலைமை வகித்தார். காரைக்கால் பாலிடெக்னிக் கல்லூரி முதல்வர் வேலாயுதம் முன்னிலை வகித்து உரையாற்றினார். காரைக்கால் சிறார் நீதி குழுமத்தின் முதன்மை நீதிபதி அப்துல் கலி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அவர் பேசும்பொழுது மாணவர்கள் சட்ட விதிகளுக்கு உட்பட்டு ஒழுக்கத்துடன் வாழ்வதன் அவசியத்தையும் குற்றமில்லா சமுதாயத்தை உருவாக்குவதில் மாணவர்களின் பங்கையும் விளக்கினார். மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறையின் சார்பில் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அதிகாரி திருமதி கிருஷ்ணவேணி அவர்கள் மாணவர்களின் பாதுகாப்பு மற்றும் உரிமைகள் குறித்து வாழ்த்துரை வழங்கினார். நன்னடத்தை அதிகாரி ஜெகதீஷ் அவர்கள் மாணவர்களின் நன்னடத்தை மற்றும் சமூக பொறுப்புகள் குறித்து உரையாற்றினார். மாணவர்கள் மத்தியில் ஒழுக்கத்தையும் நற்பண்புகளையும் வளர்ப்பதே இந்த விழிப்புணர்வு முகாமின் முக்கிய நோக்கமாகும். இதில் நூற்றுக்கணக்கான மாணவர்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். நிகழ்ச்சிக்கான ஒருங்கிணைப்பு பணிகளை லயன்ஸ் சங்க நிர்வாகிகள் மற்றும் கல்லூரி நிர்வாகத்தினர் மேற்கொண்டனர். உழவர்கரை தொகுதி முன்னாள் துணை சபாநாயகர் MNR Balan பிறந்தநாளை முன்னிட்டு உழவர்கரை தொகுதி வட்டார congress சார்பாக அன்னதானம் மற்றும் இனிப்பு வழங்கப்பட்டது. இதில் உழவர்கரை கிழக்கு வட்டார congress தலைவர் ஜெயராஜ், நெப்போலியன் ராஜா, உழவர்கரை தொகுதி மேற்கு வட்டார congress தலைவர் கோபி, பஞ்சாயத்து ராஜ் துணைத் தலைவர் ராதா மற்றும் congress கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். மீண்டும் இன்றைய தலைப்புச் செய்திகள். பங்கு சந்தையில் அதிக லாபம், ஓய்வு பெற்ற பொறியாளரை ஏமாற்றி 1 கோடி மோசடி. மதுபான கடை வாலிபர் கொலையில் 3 பேர் கைது, மேலும் ஒருவரை தேடும் போலீசார். ஊர்காவல் படை காவலர்களுக்கு பணி ஆணை அமைச்சர் நமச்சிவாயம் வழங்கினார். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மூன் மீடியா சேனலுடன் இணைந்திருங்கள்.